இலக்குகள் அத்தியாயம் 5 பகுதி 4. வாழ 6 மாதங்கள்தான். உங்கள் உண்மையான மதிப்பீடுகளை வெளிப்படுத்தும் இன்னொரு இலக்கை நிர்ணயிக்கும் கேள்வி இதோ. முழு உடல் பரிசோதனைக்காக ஒரு மருத்துவரிடம் செல்வதாக கற்பனை செய்யுங்கள். சில நாட்கள் கழித்து மருத்துவர் உங்களை கூப்பிட்டு கூறுகிறார், உங்களிடம் சொல்ல ஒரு நல்ல செய்தியும் இருக்கிறது, கெட்ட செய்தியும் இருக்கிறது. நீங்கள் கற்பனையே செய்ய முடியாத அளவு ஆரோக்கியமான அதிக சுறுசுறுப்பான வாழ்வை அடுத்த 6 மாதங்கள் வாழப் போகிறீர்கள் என்பதுதான் அந்த நல்ல செய்தி. கெட்ட செய்தி என்னவென்றால், 180 நாட்கள் முடிவில் குணப்படுத்த முடியாத ஒரு நோயினால் நீங்கள் இறந்து போவீர்கள். வாழ இன்னும் 6 மாதங்களே உங்களுக்கு இருக்கிறது என்று இன்று நீங்கள் கேள்விப்பட்டால் உங்கள் கடைசி 6 மாதங்களை பூமியில் எப்படி செலவழிப்பீர்கள்? யாருடன் அதிக நேரம் செலவழிப்பீர்கள்? நீங்கள் எங்கு செல்வீர்கள்? எதை முடித்துவிட பாடுபடுவீர்கள்? எதை அதிகமாக, எதை குறைவாக செய்வீர்கள்? இக்கேள்வியை உங்களை நீங்களே கேட்கும்போது உங்கள் மனதின் மேல்மட்டத்திற்கு வருவதுதான் உங்கள் உண்மையான மதிப்பீடுகளின் வெளிப்பாடாக இருக்கும். உங்கள் பதில் உங்கள் வாழ்வின் மிக முக்கிய மனிதரை நிச்சயம் சம்பந்தப்படுத்தி இருக்கும். இம்மாதிரியான சூழலில் சரி, நான் அலுவலகத்திற்கு மறுபடி செல்வேன், சிலருக்கு தொலைபேசியில் பேசுவேன் என்று சிலரால் தான் சொல்ல முடியும். உங்கள் கனவு பட்டியலை தயாரியுங்கள். உங்களுக்கு எல்லைகளே இல்லை என்று கற்பனை செய்து கொண்டு ஒரு கனவு பட்டியலை தயார் செய்து உங்கள் உண்மையான இலக்குகளை நிர்ணயியுங்கள். உங்களுக்கு எல்லைகளே இல்லாவிட்டால் உங்கள் வாழ்வில் என்றாவது நீங்கள் பெற விரும்பும், செய்ய நினைக்கும், மாற விரும்பும் எல்லாவற்றையும் பட்டியல் படுத்துவதுதான் உங்கள் கனவு பட்டியல். ஆன்மாவிற்கான சிக்கன் சூப் என்ற நூலின் துணை ஆசிரியரான மார்க் விக்டர் ஹான்சன் பரிந்துரை செய்வது, உங்கள் வாழ்நாளில் நீங்கள் செய்ய நினைக்கும் லட்சியங்களில் குறைந்தபட்சம் 100ஐயாவது ஒரு காகிதத்துடன் கீழே அமர்ந்து எழுதுங்கள். பிறகு இந்த இலக்குகளை அடைய தேவையான நேரம், பணம், நண்பர்கள், திறமைகள், தகுதிகள் உங்களிடம் இருப்பதாக கற்பனை செய்யுங்கள். கற்பனை செய்து கனவு காணுங்கள். உங்களுக்கு எந்த எல்லையும் இல்லாதது போல் நீங்கள் பெற நினைக்கும் எல்லாவற்றையும் எழுதுங்கள். இப்படி 100 கனவுகளை எழுதி 30 நாட்களுக்குள் உங்கள் வாழ்வில் அற்புத நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். இன்று நீங்கள் கற்பனையிலும் காணாத வேகத்தில் உங்கள் இலக்குகள் நிறைவேறத் தொடங்கிவிடும்.
100 இலக்குகளை எழுதிய எல்லோருக்குமே இப்படி நடக்க ஆரம்பித்துவிடும். இதை நீங்களும் செய்து பார்க்கலாம். இதன் பலன்கள் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.
This Video Sponsored by Buymote Shopping app.